Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் குரு அதிசார பெயர்ச்சி. குரு அதிசாரம்னாலே இப்போ குரு மிதுன ராசியில் பெயர்ச்சியாகி இருக்கிறார். ஒரு வருட காலம் இருப்பார். இதன் நடுவிலே வக்ரமாகி திருப்பி வக்ர நிலைமைக்கு சென்று அடைந்தார், வக்ர நிவர்த்தி அடைந்தார். இப்பொழுது அதிசார குரு பெயர்ச்சி. அதிசார குரு பெயர்ச்சினா குறுகிய காலத்தில் பயிற்சியாகி திருப்பி பழையபடி இருந்த இடத்துக்கு போயிடுறது. இது வந்து அடிக்கடி நிகழாது, எப்போவாவது சில நேரங்களில் நிகழக்கூடிய அம்சமாக ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இப்போது மிதுனில் இருக்கிற குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசிக்கு வருகின்ற எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் ஒரு எழுபத்தி மூணு நாட்கள் குரு வந்துட்டு திருப்பி போயிடுவார். அப்போ அந்த குரு இருக்கக்கூடிய அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவை. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட உபாசனன் மகாகாலன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன திமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசனன் மகாவரன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட என்னோட உபாசன மகளாமுகன். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பின்சம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த குரு அதிசார பயிற்சியில் கடகத்தில் இருக்கும் பொழுது அவர் விருச்சிகம், மகரம், மீனம் இந்த மூன்று ராசியும் பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு ராசியாதிபதி செவ்வாய், மகர ராசிக்கு ராசியாதிபதி சனி பகவான், மீன ராசிக்கு அவருடைய சொந்த வீடு தான் குருவுடைய வீடாக சொல்லப்படுகிறது. அவர் இருக்கும் இடத்திலும் பார்க்கும் இடங்களுமே என்ன பலன் கிடைக்கும் என்பது பார்த்தால் சுருக்கமாக சொல்கிறேன். கடகத்திலே வந்துவிட்டபடியால் உச்ச வீடு, அவருக்கு ஃபுல்லாக பவர். அந்த வீட்டுக்கு போனாலே எல்லா வசதி வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கும். தன்னுடைய இஷ்டப்படி நடக்கலாம், தன்னுடைய பலத்தை நிரூபிக்கலாம், காட்டலாம், ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம், எல்லாமே. அப்போது குருவே அப்படி இருக்கும் பொழுது அந்த ராசியாதிபதி கடகராசியில் பிறந்தவங்க ரொம்ப சந்தோஷமாக நிலைமையில் இருப்பாங்க. ஜென்ம குருவாக இருந்தாலும் அது கணக்கு இல்லை. குரு உச்ச வீடாக இருக்கிறார், கடகத்துக்கு உச்ச வீடு. அதனால் நல்ல பலன் தான் வாரி வழங்குவார். அங்கேருந்து ஒரு அஞ்சு ஏழு ஒன்பது பார்ப்பார். இது இல்லாமல் விருச்சிக ராசியும் பார்க்குறார், மகர ராசியை பார்க்குறார், மீன ராசியை பார்க்குறார். அப்போ என்ன நடக்கும் என்று கேட்டிங்கனால் பொதுவான பலன்களாக சொல்லப்படும்போது கடகத்திலே வந்த பிறகு சந்திரனுடைய வீடு, பெண்கள் குழந்தைகள் முன்னேற்றம் வெகுவாக பேசப்படும், அவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், அவருக்கு அவர்களுக்கு தேவையான பலன்கள் கிடைத்திடும், எல்லாமே நடக்கும். இப்போது பெரும்பாலும் பெண்களும் குழந்தைகளும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுமே இந்த கு கடகராசிக்கு வந்தோடனே குருக்கு நல்ல விஷயம் நடக்கும், அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும், அரசாங்கத்தின் ஆதாயம் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். பெண்கள் கை ஓங்கி இருக்கும், பெண்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து சேரும், அவர்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்து நடக்கும். குழந்தைகளுக்கும் அதே மாதிரி தான் நடக்கும். புத்திரகாரன் என்றும் குருவை சொல்லுகிறார்கள். அதனால் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக அவருக்கும் நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அடுத்ததாக எல்லோருமே ஒரு அன்பும் ஆதரவுமோடு பழக போகிறாங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனையாக பேசிகிட்டு இருந்தவங்க, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் பண்ணவங்க, சண்டை போட்டவங்க எல்லாமே இப்போ சமாதானத்துக்கு வந்துடுவாங்க. நான் சொன்னது தப்பு தான்வாங்க, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன்வாங்க, இப்படி தான் பேசுவாங்க. அடுத்ததாக ஒரு விருச்சிக ராசி பார்க்கும்போது செவ்வாயோட வீடாக அமைகிறது. அப்போது இது நாள் வரைக்கும் போர், நம்ம அண்டை நாடுகள்லாம் போர் நடந்துட்டு இருக்குல்லையா, அதெல்லாமே இப்போ கொஞ்சம் மட்டுப்படும். ஏன்னா குரு பார்வை வருது, குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது சமாதானம் பேசப்படும். இப்போது ஐநா சபைன்னு இருக்குது, அதில் பேசுவாங்க. இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நாட்டில் உள்ளவங்க பேசி சமாதானம் பண்ணி போர் வேண்டாம், போரால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நடக்கும். இது இல்லாமல் விவசாயம் செழிக்கும், நன்று மழை பொழியும், நல்ல மழை பொழியும். குரு கடகத்து வந்துட்ட உடனே நல்ல மழை பொழியும், நல்ல விளைச்சல் இருக்கும். அதிகமான மழை இருக்காது, குறைவாக. ஏன்னா அதிகமான மழை இருந்தால் விவசாயம் கட்டிடும். அதுக்கு விவசாய தேவையான மழை பொழியும், விளைச்சல் அதிகமாகும், பயிர்கள் நல்லா செழித்து வளரும். குருக்கு வந்து பயிர் முக்கியமான விஷயம். இந்த பயிர் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் குருக்குரியது. அப்போ அந்த பயிர்கள் நல்லா செழித்து வளரும், ஏற்றுமதி இறக்குமதி நல்லபடியாக முன்னேற்றமாக இருக்கும், இதெல்லாமே நடக்க போகுது. அடுத்ததாக அவர் மகர ராசியை பார்க்கிறார். சனியோட வீடு, நீதி நேர்மை சத்தியம் எல்லாமே தவறாமல் இருப்பாங்க. குறுகிய காலத்தில் இந்த வழக்குகள்லாம் முடிக்கப்படும். நீதிபதிகள் உண்மையை பாராட்டி நல்லபடியாக நடப்பாங்க. வழக்கறிஞர்களும் நல்லா அந்த வழக்கை நேர்த்திப்பட பேசி வாக்குவாதம் செய்து முடித்து கொடுப்பார்கள். எல்லாமே நடக்கும். அது இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு நல்ல அவங்களுக்கு தேவையானவை கிடைக்கும், அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அது இல்லாமல் அவர் தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பதால் மீன ராசியை பார்க்கிறார். அப்போது என்ன நடக்கும் என்று கேட்டால், கடல் கடந்த வாணிபம் சிறக்கும். கடலில் விளையிற பொருட்கள் உற்பத்தி பெருகும். கடல் உயிர் வாழும் ஜீவராசிகள் மூலிமா தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல விளைச்சல், நல்ல வருமானம் கொடுக்கும். நல்ல ஒரு ஏற்றுமதி இறக்குமதி அது சம்மந்தப்பட்டது நடக்கும், எல்லாமே நடக்கும். நீரால் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உணவு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா முன்னேற்றம் அடையும். ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க எல்லாமே நல்லா நிலைமைக்கு வருவாங்க. மத போதகர்கள், ஆன்மீகவாதிகள் நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. அது இல்லாமல் ஒரு பஞ்சாயத்து பண்ணுறவங்க, ஒரு பெரிய மனுஷத்தன்மை தன்மையாக இருக்கவங்க, அவங்களுமே நல்லா முன்னேற்றம், அவங்களுடைய வாழ்க்கை வசதிகள் பெருகும், அவங்க மதிப்பு மரியாதை உயரும், இதெல்லாமே நடக்கும். இதெல்லாமே பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது இந்த அதிசார பெயர்ச்சியில். இனிமேல் வரும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு அதிசார பெயர்ச்சியால் என்ன பலன்கள் ஏற்படுவது என்பதை இப்போது பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு தான் இப்போது குரு அதிசார பெயர்ச்சி பலன் சொல்ல போகிறேன். ரிஷபராசிக்கார் பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு மாறியிருக்கிறார் குரு அதிசாரமாக. இது குறுகிய காலம்தான், இருந்தாலும் அதை அந்த பலன்களை நாம் சொல்லிதான் ஆகணும். அந்த மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் இந்த மூன்று இடங்களையும் பார்வை செய்கிறார். குருவிற்கு மூன்று பார்வைகள் உண்டு. அப்போ என்ன நடக்கும் என்று கேட்டீர்களானால், குரு கடகத்தில் உச்சி வீட்டில் இருப்பதால் நல்ல பலன்களை வாரி வழங்குவார். உங்கள் ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரனாக இருந்தாலும் கூட, குருவிற்கு அவர் பகை கிரகமாக இருந்தாலும் கூட, இந்த கடகராசியில் அவர் வந்து சேர்ந்திருப்பதால் நல்ல பலன் தான் கொடுப்பார். அவர் பார்வை படும் பலன் இடம் பார்த்திங்கனாலே ஏழு, ஒன்பது, பதினொன்று ரொம்ப முக்கியமான ஸ்தானங்கள் எல்லாமே. அப்போ மூன்றாம் இடத்துக்கு வந்தவுடன் அவர் என்ன பண்ணுவார்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு விரும்பிய இடமாற்றத்தை கொடுப்பார் உத்தியோகத்தில். அதே போன்று வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த இடம் மாற்றினா நல்லாயிருக்குமே, ரொம்ப காலமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம், ஒன்றும் ஏதோ போயின்னு இருக்கு அவ்வளோதான், ஒரு லாபமாக இல்லை, உயர்வாக இல்லையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாமே இப்போ வீடியோ கால் வந்துச்சு. உடனே இடமாற்றம் உங்களுக்கு அமையும். அது மூலிமா நல்ல இருக்கும். அடுத்ததாக இளைய சகோதரன் மூலிமா உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள் எல்லாமே சகோதர சகோதரி உறவுகள் எல்லாமே துண்டிக்கப்பட்டு போய்விடுகிறது. இருந்தாலும் அவர்கள் இருந்தாலும் இல்லாத போலுதான் ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதில்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுறதில்ல. அப்படி தான் அந்த காலகட்டங்கள் போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டங்களிலே உங்களுக்கு இந்த குரு மாறியவுடன் இளைய சகோதரம், அது சகோதரி தங்கச்சியாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், கண்டிப்பாக உதவி கிடைக்கும். அதனுடைய பலன் கண்டிப்பாக குரு கொடுத்து தான் அவர். அவர்களே வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, பேசுவாங்க. நீங்கள் அவருக்கு அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அவங்களே வந்து உதவி பண்ணுவாங்க, பேசுவாங்க. நான் பண்ணுறேன், இதனால் வரைக்கும் எப்படியோ ஏதோ நேரம் சரியில்லை அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு, இனிமேல் நான் வந்து உதவி பண்ணுறேன், பேசிக்கிறேன், அடிக்கடி பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது நடக்கும். அடுத்ததாக கணவன் மனைவி உறவிலே கணவனாக இருந்தால் மனைவி வழி உறவும், மனைவியாக இருந்தால் கணவன் வழி உறவும் பலப்படும். மாமனார் மாமியார் இருக்காங்க இல்லையா, அந்த உறவு பலப்படும். அவர்களே விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க. இதனால் வரைக்கும் ஏதோ என்ன தோணு இருந்திருப்பாங்க, கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. சரி, நம்ம ஏதோ கல்யாணம் பண்ணியாச்சு விட்டாச்சு, அவங்களே பார்த்துக்கிட்டோம். இப்போ பெரும்பாலும் தனி கொடுத்தன தானே, ஏதோ பண்ணுறாங்க போகிறாங்க, நம்மகிட்ட தொல்லை இல்லாமல் இருக்காங்களா அவ்வளோதான் அப்படின்னு தான் இருந்திருப்பாங்க. இப்பொழுது இந்த காலகட்டத்திலே உங்கள் ராசிக்கு அந்த மாமனார் மாமியார் உறவுகள் இருந்தால் அவர்கள் வந்து உதவி பண்ணுவாங்க. அதுக்குண்டான நேரம் எது எதுக்கு எந்தெந்த நேரம்ன்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அதுதான் இப்போ வந்திருக்கு. இதெல்லாமே நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு ரொம்ப பலப்படும், ரொம்ப அந்யோன்யம் பிறக்கும். அடிக்கடி பிரிஞ்சு இந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவாங்க. அடிக்கடி வீட்டிலேயே இருந்து வெளியே போகாமல் இருந்த கணவன் மனைவிலாம் வெளியே போயிட்டு வருவாங்க. அன்பு, பாசம், நேசம் எல்லாமே அவங்களுக்கு வந்துடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பாங்க. யாருடைய தலையீடும் இல்லாமல் பார்த்துப்பாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படுவது சகஜமான ஒன்று தான். இதில் மூன்றாம் ஒரு தலையிட்டால்தான் அவர்கள் விவாகரத்து வரை போவது. இது உண்மையான விஷயம். தலையிடாத வரை ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மூன்றாம் ஒரு தொடர்பு கள்ள தொடர்பாக இருக்கலாம், உறவு தொடர்பாக இருக்கலாம், நட்பு தொடர்பாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இவங்க முதல் மாதிரி தான் நடக்குது அது மாதிரி. அப்போ கண்டிப்பாக கணவன் முறை உறவு பலப்படும். நிறைய ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. நிறைய விஷயங்களை பேசி தீர்த்துப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான மனநிலையோடு தான் இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்? கண்டிப்பாக புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு தானே இது முக்கியமானது. அது மூலிமா வெளிப்படும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு அவர் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது பாக்கியஸ்தானம். கேட்டது கிடைக்கல, நினைச்ச நடக்கலை அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயம், கிடைக்கக்கூடிய விஷயம். நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். நல்ல மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் ஒரு தெய்வத்துக்கு வேண்டியிருந்து ஒரு பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு வேண்டியிருப்பீங்க, அதெல்லாம் மறந்துருப்பீங்க. அது இப்போ ஞாபகத்து வரும், அது செஞ்சு முடிச்சிருவீங்க. அப்போ என்ன நடக்கும்? கண்டிப்பாக தெய்வத்தோட அனுகிரகம் கிடச்சி நல்ல விஷயங்கள் நடக்கும். அது ஒரு முன்னேற்றமான விஷயமாக தான் இருக்கும். அடுத்ததாக தந்தை வழி உறவு பலப்படும். தந்தை வழி உறவுகள் மூலிமா உதவிகள் கிடைக்கும், தக்க சமயத்தில் கிடைக்கும். சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை இருந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அது வந்து இப்போது விலகி கைக்கு வந்து சேரும். அது பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய உதவியாக இருக்கலாம். மூணுத்தில் ஒன்று கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது இப்போ.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறார். லாபஸ்தானம், மூத்த சகோதரம், உங்களுடைய அண்ணன் அக்கா அப்படி சொல்கிறேன் இல்லையா, அந்த வகை அவர்கள் உறவுமே இப்போது சரியில்லாமல் தான் போயின்ட்டுருக்கு. அப்போ அந்த குருவோடைய பார்வை விழப்படியால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட பிறந்த அண்ணன் மூலியமாகவும் அக்கா மூலியமாகவும், கூட பிறந்த அண்ணன் அக்கா தான் இல்லை, ஒன்று விட்ட பெரியப்பா பிள்ளை பசங்க, சின்னப்பா பசங்க, அவங்களாம் கூட அண்ணா அக்கான்னு தான் சொல்லப்படும். நம்மளை வயசில் மூத்தவங்களாம் தான் கண்டிப்பாக அண்ணன் அக்கான்னு தான் கூப்பிடுவோம். அவங்களாலேயும் நல்ல பலன் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும், தக்க சமயத்தில் கிடைக்கும். இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக லாபங்கள் கிடைக்கும். எல்லா வரைக்கும் தொழில் பண்ணியிருப்பீங்க, வியாபாரம் பண்ணியிருப்பீங்க, லாபம் இல்லாமல் இருந்திருக்கும். ஏதோ பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் லாபத்தை பார்ப்பீர்கள். அது நல்ல லாபமாக இருக்கும், மனம் மகிழ்ச்சி அடையும். அந்த லாபத்தில் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிப்பீங்க. சில பேர் சேமிப்பு போ சேமிப்பில் போட்டு அதை ரெட்டி பார்க்குவாங்க. சில பேர் ஒரு கடை வச்சுருந்தா இன்னொரு கடையை உண்டு பண்ணுவாங்க. சில பேர் ஒரு தொழில் வச்சுருந்தா அதோட கிளை தொழிலாக ஒரு தொழிலை உருவாக்குவாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. லாபம் வரும்போது தான் அந்த மாதிரி பண்ண முடியும், இல்லைன்னா எப்படி பண்ண முடியும்? அதனால் அதை செய்வீங்க. எல்லாமே நடக்கும். செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் தானே. சுக்கிரனுக்கு குரு வந்து பகை கிரகமாக இருந்தாலுமே சுக்கிரன் வந்து அம்மனுடைய அம்சமாக வழங்கப்படுகிறது. பெரும்பாலும் சுக்கிரனை முருகப்பெருமான் இரு துணைவர்கள் ஒருவரான வள்ளி அம்பாள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வள்ளிக்கும் உரிய அதிதேவதையாக தான் சுக்கிரன் விளங்கப்படுகிறார். அப்போது முருகப்பெருமானை வணங்கும்பொழுது வள்ளியுடன் சேர்ந்த முருகப்பெருமானை வணங்கி வருவது நல்லது. வள்ளி தெய்வனுடன் சேர்ந்த முருகப்பெருமானை வணங்கி வரலாம். அதுவும் நீங்கள் நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக இருக்கணும், ஃபேமஸாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஸ்தலத்தில் வணங்கி வரலாம். செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும் பொழுது நிறைய பெண்களுக்கு, வயது முதிர்ந்த பெண்களாக இருக்கலாம், அவங்களுக்கு ஆசிரமத்தில் போய் உதவி பண்ணலாம். முதியோர் இல்லம் சொல்கிறோம் இல்லையா, அங்கே போயிட்டு. வயதில் இளையவங்களாக இருந்தால் அவங்களுக்கு கல்யாணமாகி கை கணவனாக கைவிடப்பட்டிருப்பாங்க, கணவன் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இல்லைனா சில பெண்கள் கல்யாணம் பண்ண முடியாமல் தவிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி இந்த குரு அதிசார பயிற்சி இத்தகைய பலனை சொல்ல உங்களுக்கு செய்து கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இருக்கும் என்று சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.